Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை யார் டேரக்ட் பண்ண போகிறா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை வந்து ஒரு பெரிய டேரக்டர் பண்ணுறாங்களா, இல்லை பேன் இண்டியா ப்ராஜெக்டா, பேன் இண்டியா ப்ரொடக்ஷன் ஹவுஸா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதே மாதிரி ரீசெண்டாக வந்து திருச்சி ஸ்ரீதர் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து pan India director, pan India production house, ஒரு பக்கா பேன் இண்டியா படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலாம் நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா A K sixty four Adhik Ravichandra direct பண்ணுறாரு. அண்ட் அந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் தான், அதே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. பட் மூவி ட்ராக்கர்ஸ் மட்டும் இப்போ இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் மந்த் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி படத்தோட ரிலீஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சம்மருக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்களாமா. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மைத்ரி மூவி மேக்கர் சைட்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாச்சும் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரேசிங்கில் பயங்கர பிஸியாக இருக்காரு. ஸோ ரேசிங்கை முடிச்சுட்டு தான் வந்து நம்மளுக்கு மைத்ரி மூவி மேக்கர் சைட்லேருந்து எந்த ஒரு ப்ராப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும் வரும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடந்த ரேஸில் நம்ம ஏகே இன்டர்வியூலாம் சொல்லியிருந்தாரு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் எனக்கு ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷார்ட்டாக தெரியும் அடுத்த டேரக்டர் வந்து யார் பண்ண போகிறான் அந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் வந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஏகேவோட அடுத்த படத்தையும் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணா நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறேன். Thank you very much friends.